بسم الله الرحمن الرحيم.
ஒரு முக்கியமான ஒரு ஃபித்னாவுக்குரிய பதிலை நாம் அறிந்து கொள்வோம். ஏன்னா ஃபித்னாக்கள் பல வடிவங்களில் பல ரூபங்களில் வந்து கொண்டு இருக்கிறது. என்ன ஃபித்னானா, சஹாபாக்களை பற்றி மக்களிடத்திலே தப்பும் தவறுமாக எடுத்து சொல்லி மக்கள் மனங்களிலே சஹாபாக்கள் மீது இருக்கக்கூடிய நல்ல நம்பிக்கையை எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நல்ல நம்பிக்கையை ஏற்படுத்தினாங்களோ, குர்ஆன் ஏற்படுத்துகிறதோ அந்த நம்பிக்கையை தகர்த்து ஒரு குழப்பம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த குழப்பவாதிகள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை பரப்பி திரிகிறார்கள். புகாரில் 75வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு துவா செஞ்சாங்க. என்ன துவா? அல்லாஹும்ம அல்லிமுஹுல் கிதாப், யா அல்லாஹ் இவருக்கு வேதத்தை கற்றுக்கொடு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆன் அறிவு உள்ளவர்கள், குர்ஆனை பற்றி நமக்கு தெளிவுபடுத்தியவர்கள், நபிகளாருடைய துவா இருக்கிறது. அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இன்றைக்கு இவர்கள் எடுத்துக்கொண்டு இந்த குரங்கு கையில பூமாலை கிடச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர்கள் தங்கள் இஷ்டத்துக்கு நபித்தோழர்களை குறைபடுத்தி வருகிறார்கள். அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க, அதுக்குரிய விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். புகாரியில் 2050வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு செய்தி என்னன்னா, திருமறை குர்ஆனுடைய ஒரு வசனத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படித்து காட்டுகிறார்கள். 2வது அத்தியாயம் 197வது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், லைசா அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து கிருபையை நீங்கள் தேடுவது உங்கள் மீது குற்றமில்லை. உங்கள் இறைவனுடைய கிருபையை நீங்கள் தேடுவது உங்கள் மீது குற்றமில்லை. இது அல் குர்ஆனுடைய ஒரு வசனம். இதை நான் இப்படியே உங்களுக்கு சொல்லும்போது உங்களுக்கு நிறைய பேருக்கு விளக்கம் தெரியாது. அதனால தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இதுக்கு விளக்கம் சொன்னாங்க. இமாம் புகாரி அவர்களும் அதுக்காகத்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தியை கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் சிந்திக்கிற மக்களுக்கு வழங்கும். சஹாபாக்களை குறைபடுத்த வேண்டும் என்ற குரூர புத்தியிலே அலையக்கூடியவர்களுக்கு இது விளங்காது. அப்ப இந்த வசனத்தை படித்து காட்டிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வார்த்தையை கூடுதலாக சேர்த்து ஓதினார்கள் என்று வருகிறது. என்ன வார்த்தை? ஃபி மவாசிமில் ஹஜ், ஹஜ்ஜுடைய காலகட்டத்தில் உங்கள் இறைவனுடைய அருள் செல்வத்தை தேடுவது உங்கள் மீது குற்றமில்லை. ஹஜ்ஜுடைய காலகட்டத்தில், ஹஜ்ஜுடைய அந்த பீரியடில் நீங்கள் செல்வத்தை தேடினீங்க, வியாபாரத்தில் செஞ்சீங்கன்னா அது குற்றம் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்து படித்து ஓதி காட்டியிருக்கிறாங்க. குரான்ல அந்த வார்த்தை இல்லை. என்ன? ஃபி மவாசிமில் ஹஜ், ஹஜ்ஜுடைய காலகட்டத்தில் என்ற வாசகம் குரான்ல இல்லை. ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அதை சேர்த்து படித்து ஓதி காட்டினார்கள் என்று புகாரில் ஒரு ஹதீஸ் வருகிறது. இவங்க இன்னைக்கு புகாரி படிக்கிறதுலாம் எதுக்கு? அல்லாஹ்வுடைய வசனம் என்ன சொல்லுது, அதுக்கு சஹாபாக்கள் என்ன விளக்கம் கொடுத்தாங்க, அந்த சிந்தனையில படிக்கிறது கிடையாது. இன்னைக்கு இவங்க படிக்கிறதுலாம் எதுக்குன்னா, சஹாபியை எப்படி குறைப்படுத்தலாம், சரியான அறிவிப்பாளர் தொடர் வழியாக வந்த ஹதீஸுகளை எப்படியெல்லாம் எடுத்துக்காட்டி அசிங்கமாக காட்டலாம், மக்களுக்கு ஹதீஸுகள் மேல உள்ள நம்பிக்கை எப்படி தகர்க்கலாம் என்ற ஒரு கெட்ட புத்தியிலேயே பார்க்கறதுனால அவங்க மஞ்ச காமால வந்த கண்ணுக்கு இது பட்டுருச்சு, இந்த ஹதீஸு பட்டுருச்சு. இதை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு என்ன சொல்றாங்க,
அதை தாண்டி என்ன செய்யுது, குர்ஆன்ல இல்லாத ஒரு சொல்லையே உள்ள வைக்கிறாங்க, ஒரு சொல்லை எடுக்கிறாங்க, ரெண்டு வார்த்தை மொத்தமா சேர்க்கிறாங்க. அது மாதிரிலாம் நிறைய நிறைய அடுக்கடுக்க. உதாரணமாக அன் தபுத்தகு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும் இருக்கு ஒரு ஆயத்து. இதை வந்து ஒருத்தர் என்ன ஓதுறாருன்னு கேட்டா, அன் தபுத்தகு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும் ஃபீ மவாசிமில் ஹஜ்ஜி கர இப்னு அப்பாஸ்னு வருது. இதை நம்ம ஒத்துக்கொள்ள மாட்டோம், குர்ஆன்ல இல்ல. மவாசிமில் ஹஜ்ஜிங்கிற நாங்க கேட்கிற மலிக்கு மாலிக்கு சரி, மலிக்க மாலிக்குன்னு வாசிச்சிடலாம், மாலிக்க மலிக்குன்னு வாசிடலாங்கிறீங்களே. இந்த கிராத்துல இப்படி ஒண்ணு இருக்குது, அன் தபுத்தகு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும் ஃபீ மவாசிமில் ஹஜ்ஜின்னா இது குர்ஆன் பாதுகாக்கப்படலன்னு தானே அர்த்தம். குர்ஆன்ல இருக்கிறது ஃபதுலம் மிர் ரப்பிக்கும் மட்டும். ஒருத்தர் ஓதுறாரு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும் ஃபீ மவாசிமில் ஹஜ்ஜின்னு, இதுக்கு அர்த்தம் என்ன? குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது என்ற அர்த்தமா, படலன்னு அர்த்தமா? படலன்னு அர்த்தம் வந்தா யாரு ஓதுனாலும் தூக்கி எறிய வேண்டும். குர்ஆனை பாதுகாக்கப்படலன்னு தான் இதுக்கு அர்த்தம் வரும். அப்ப கிதாபுல எழுதி வச்சா ஏத்துக்க முடியுமா? குர்ஆனை தூக்கி எறிகிற மாதிரி ஒன்று சொல்லி இருக்கிறாங்க, அதை இப்ப நியாயப்படுத்தி பேசக்கூடிய ஒரு சீன சாதுக்கு பேசிட்டு இருக்கிறார். இதை நியாயப்படுத்துறாங்க, இந்த இதெல்லாம் நம்ம ஏத்துக்கிற மாட்டோம். அது
திருமறை குர்ஆன்ல அல் பக்கரா அத்தியாயத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு வசனத்தை ஓதுறார். என்னது? ஹஜ் சம்பந்தமா வரக்கூடிய வசனம். அதுல மவாசிமில் ஹஜ் இவரா ரெண்டு வார்த்தையை தேக்குறார். இவரா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சேர்க்கிறார். நீ வந்து இப்ப அப்பாஸ் அலி பகிரங்க அறைகூவலே விடுகின்றோம், குர்ஆன்ல இருந்து இப்ப மவாசிமில் ஹஜ் என்ற வாசகம் நீ எடுத்து காட்டணும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஓதி இருக்காங்களா இல்லையா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அல் பக்கரால ஓதும் பொழுது மவாசிமில் ஹஜ் என்ற அந்த வாசகத்தை ஓதினார்கள் என்று வருகிறது. இப்ப நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், அப்பாஸ் அலிக்கு அறைகூவல் விடுகின்றோம், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஓதுன அந்த வாசகம் இப்ப குர்ஆன்ல இருக்கான்னு காட்டு. அது அவருடைய சொந்த கருத்து, அதுதான் விஷயம்.
இதை கண்டிப்பாக நபிசல்லாஸ் அவரிடம் கேட்டுத்தான் இதை அவர்கள் சொல்லியிருக்க முடியும். ஏன்னா இது மாதிரியான கருத்துக்களை நபித்தோழர்கள் சுயமாக சொன்னால் அவர்கள் பொய் சொன்னவர்களாக, பொய்யர்களாக, மார்க்கத்தில் இட்டுக்கட்டியவர்களாகி விடுவார்கள் என்ற அடிப்படையில் நபித்தோழர்கள் சொல்லக்கூடிய ஒரு சில தகவல்கள் நபிசல்லாசவுடைய சொல்லாகத்தான் ஹதீஸ் கலையிலே கருதப்படும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாம ஓதிருப்பாங்களா குர்ஆன்ல அப்படின்னு கேள்வி கேட்டேன்னு வையே, குர்ஆன் போயிரு டோட்டலா. இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன், இந்த திருமறை குர்ஆனை நாமே இறக்கினோம், இதை நாமே பாதுகாப்போம் நல்லா சொல்றான்ல. அந்த அல்லாஹ்வுடைய வேதம் அந்த வாசகம் ஒண்ணும் இல்லாம போயிடும், வசனம் பொய்யா போயிடும். நீ இப்னு அப்பாஸை தூக்கி பிடிப்பாயானால் அல்லாஹ்வுடைய வேதம் அடி வாங்கும், அல்லாஹ்வுடைய வேதம் பொய்யா போயிடும். அப்ப எது முக்கியம்? அவர் ஒரு மனிதர் அப்படி சொல்லிட்டு போ. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஒரு மனிதர் தானே, தப்பா சொல்லிருப்பார், முடிஞ்சு போச்சு. இப்படித்தானே பல விஷயங்கள்ல வந்து சஹாபாக்கள் தங்களுடைய சுய அபிப்பிராயத்தின் பிரகாரம் தப்பா செஞ்சிருக்கிறாங்க, இல்லைன்னு மறுக்க முடியுமா? இதே நபரே சொல்லியிருக்கிறாரு.
பாத்தீங்களா, இது சஹியான ஹதீஸ் தானே, அறிவிப்பாளர் தொடர்கள்லாம் சரியா தானே இருக்குது. இப்னு அப்பாஸ் மார்க்கத்தின் மேதை, நபிகளாருடைய துவாவை பெற்றவர்கள், அவங்களே குரான்ல இல்லாத சேர்த்திருக்காங்க பார்த்தீங்களா. என்ன, குரான்ல ஃபீ மவாசிமில் ஹஜ்ஜுங்கிற வார்த்தை இல்லை, ஆனா அதை குரான் வசனத்துல எக்ஸ்ட்ரா சேர்த்து படிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அப்ப நீங்க இப்னு அப்பாஸ் எல்லாம் உங்களை ஃபாலோ பண்றீங்கன்னா சஹாபாக்களுடைய கருத்துக்கள்லாம் சரி என்று சொன்னால் நீங்க இந்த மாதிரி குரான் வசனத்துல இப்னு அப்பாஸ் படிச்ச மாதிரி மவாசிமுல் ஹஜ்ஜுங்கிற வார்த்தையை சேர்த்து நீங்க படிப்பீங்களா அப்படின்ட்டு கேட்குறாங்க. இதன் மூலம் என்ன சொல்ல வர்றாங்க? இவங்க குரானை ஒழுங்கா படிக்கிறாங்களா, இப்னு அப்பாஸ் ஒழுங்கா படிக்கலையா? ஒழுங்கா படிக்கிறது மட்டும் இல்ல, அல்லாஹ்வுடைய வசனத்துல அவர் விளையாண்டு இருக்கிறார். அதுதானே சொல்ல வர்றாங்க. அல்லாஹ்வுடைய வசனத்துல தான் இஷ்டத்துக்கு தகுந்தவாறு வார்த்தைகளை சேர்த்து போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபித்னாவை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஃபித்னாவை செய்யறது யாருன்னா உங்களுக்கு தெரியும், ஃபித்னாவுடைய தலைவர். ஏன்னா அவர் தான் இதை செய்கிறார். எப்பயுமே தலைகள்கிட்ட ஆரம்பிச்சு தான் வாள்கள்கிட்ட வரைக்கும் வரும். ஏன்னா இது இந்த தலைவர் தான், ஃபித்னாவுடைய இந்த தலைவர் தான் என்ன செஞ்சாருன்னா, தொண்டியில வந்து ஒரு விவாதம் நடந்துச்சு. சகோதரர் பிஜே அவர்களுடைய அந்த தர்ஜுமாவில் உள்ள தவறுகள் என்னங்கிறத முஜிபுர் ரஹ்மான் உமரி அவர்களுக்கும் இவருக்கும் மத்தியில் விவாதம் நடந்தது. அந்த விவாதத்துல தான் இந்த செய்தியை சுட்டி காட்டி என்ன செய்யறாருன்னா இவர் வாதத்தை வச்சார். சகோதரர் பிஜே என்ன செய்யறாருன்னா மாற்று கருத்துல உள்ள முஜிபுர் ரஹ்மான் உமரிக்கு எதிராக இந்த வாதத்தை வச்சார். கிராத்து கிராத்துங்கிறீங்களே, இப்னு அப்பாஸ் இப்படி ஓதி இருக்காரு, அப்ப இப்படி குரான்ல நீங்க இப்படி ஓதுவீங்களா, குரான்ல இல்லாத சேர்த்து ஓதி இருக்காருன்னு சொல்லி அன்னைக்கு அவர் ஆரம்பிச்சு வச்சதுதான் இது, துவக்கி வச்சது. இன்னைக்கு என்ன செய்கிறார்கள், அவர்களை பின்பற்றக்கூடிய முகல்லிதுகள் அவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு, அது உண்மையா பொய்யா என்று பார்க்கிற புத்தி கூட கிடையாது. ஆனால் நாங்கள் தக்லீத்வாதி இல்லை தக்லீத்வாதி இல்லைன்னு சொல்லுவாங்க. சமீபத்தில் ஒரு வாதம் நடந்துச்சு. என்ன விவாதம்? ஸ்ரீலங்காவில் தக்லீத்வாதிகள் யார் அப்படிங்கிற ஒரு விவாதம் நடந்துச்சு. அந்த விவாதத்தில் இந்த செய்தி வந்திருக்கு. எந்த செய்தி?
அது மாதிரி வேற நம்ம கேட்டோம், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஃபீ மவாசிமில் ஹஜ் என்று திருமறை குர்ஆனில் இறக்கப்படாத அதிகப்படுத்தி ஓதிருக்கிறாரே, திருமறை குர்ஆனுடைய பாதுகாப்புல கேள்விக்குறி ஏற்படுகின்றதே. அப்ப நீங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஓதியதை சரி கண்டு, அறிவிப்பாளர்களை சரி கண்டு, புகாரி பதிவு செய்ததை சரி கண்டு, குர்ஆனில் இல்லாதும் இணைக்கப்பட்டிருக்கிறது சொல்ல வர்றீங்களா? இதுக்கு என்ன பதில் என்று கேட்டோம். அதுக்கு வாய் திறந்தீங்களா? அதுக்கு நீங்க வாய் திறக்கல.
அவங்க இந்த செய்தியை அவங்க சுட்டி காட்டி, அப்போ குரான்ல அவர் இல்லாத சேர்த்திருக்கிறாரே, இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? இது சரியான அறிவிப்பாளர் தொடர் வழியாக தானே வந்திருக்கு, சஹாபி செஞ்சிருக்காரா இல்லையா அப்படின்ட்டு இதையும் கேட்டிருக்கிறாங்க. அப்ப என்ன, சஹாபியை குத்துற விஷயத்துல கூட, சஹாபியை குறை சொல்ற விஷயத்துல கூட அந்த ஃபித்னாவுடைய தலைவரை பின்பற்ற அளவுக்கு தான் அவருடைய புத்தி இருக்கிறது. இவ்வளவும் செஞ்சுட்டு நாங்கள் தக்லீத்வாதி இல்லைன்னு சொல்லுவாங்க. உண்மையான ஆய்வாளராக இருந்தால் என்ன செய்வாங்க, இப்படி சொல்லியிருக்கிறாரு அது உண்மையா அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்வாங்க.
இப்போ அன்பான சகோதரர்களே, இதுக்குரிய விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு உங்கள்கிட்ட இந்த ஃபித்னா வரும். யாராவது என்ன செய்வாங்க, ஃபித்னால சிக்கியவர்கள் பாவம் தெரியாமல் என்ன செய்வாங்க, உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி செய்தி இருக்கு நம்புவீங்களான்னு கேட்பாங்க. அப்போ அதுக்குரிய விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை, சஹாபாக்களுடைய நடைமுறை தெரியாதவர்கள், அதாவது ஹதீஸ்களை பற்றி புத்தி இல்லாதவர்கள், கூடுதலாக ஆழமான ஆய்வுகள் இல்லாதவர்கள் இந்த மாதிரி விஷயத்தை செய்கிறாங்க. இவங்களுக்கு விளக்கம் இல்லை. ஒரு மனுஷன் தனக்கு விளக்கம் தெரியாட்டினா நம்ம அறிவுல கோளாறு இருக்கும், நம்ம எல்லாத்தையும் படித்தவங்க இல்லை, நமக்கு முந்திங்க எவ்வளவோ அறிவாளிகள் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஒரு மனுஷனுக்கு வந்து அடங்குவான். ஏன் இந்த கூட்டம் அடங்காமல் அலையுது தெரியுமா? அதுக்கு ஒரு திமிரு வந்துருச்சு. என்ன திமிரு? நான் தான் தெரிஞ்சவன், எனக்கு தான் இப்னு அப்பாஸை விட விளங்கும் அப்படிங்கிற ஒரு நோய் வந்து விட்ட காரணத்தினால அது வந்து அடங்காது. அது என்ன செய்யும், இருக்க இருக்க ஒவ்வொரு சஹாபியாக குறை சொல்லிக்கிட்டு தான் தெரியும். அப்படிதான் செய்கிறாங்க. ஆனால் பாருங்க, உண்மையிலே சஹாபாக்களை குறை சொன்னா அவன் அசிங்கப்படுவான். நிலைமை என்ன தெரியுமா? அல்லாஹ் எப்படி வச்சிருக்கானா, சஹாபாக்களை யார் குறை சொல்கிறார்களோ அப்படி குறை சொல்லக்கூடியவர்கள் குறைமதியாளர்கள், கூறுகட்டவர்கள், புத்தி இல்லாதவர்கள், ஹதீஸ்களை படிக்க தெரியாதவர்கள் என்பதை அல்லாஹ் அதிலிருந்தே காட்டுவான். அப்படி அல்லாஹ் காட்டக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. நீங்க பாருங்க, நபிசல்லாசனுடைய நடைமுறை என்ன தெரியுமா? ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதுவாங்க. அந்த குர்ஆன் வசனத்துல ஒரு விஷயம் மூடலாக இருக்குமே ஆனால் நபிசல்லாசவங்க அதுக்குரிய விளக்கத்தை ஓதி காட்டுவாங்க. அந்த குர்ஆன் வசனத்தை வச்சு எங்க மூடல் இருக்கோ அந்த இடத்துல விளக்கத்தை வச்சு அந்த வசனத்தை நபிசல்லாசவங்க ஓதி காட்டுவாங்க. ஓதுற ரசூசல்லாசவங்களுக்கும் தெரியும் இந்த விளக்கமாக சொல்லப்படுற கூடுதலான அந்த வார்த்தை குர்ஆன் கிடையாதுன்னு சொல்லி. அதை கேட்கிறாங்களே சஹாபாக்கள், அவங்களுக்கும் தெரியும் விளக்கமாக சொல்லப்படுற அந்த கூடுதல் வார்த்தை குர்ஆன் கிடையாதுன்னு. ஆனா என்ன விளங்கிக்கிருவாங்க, இந்த வசனத்துடைய விளக்கம் இது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இது ரசூசல்லாசுடைய நடைமுறை, சஹாபாக்களுடைய நடைமுறை. இதுக்கு ஆதாரமாக நான் உங்களுக்கு சொல்றேன். சஹீஹ் முஸ்லிம்ல 998வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பக்கத்துல ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இந்த வசனம் வந்தால் நீ, ஆயிஷா ரலியல்லாஹு குர்ஆனை எழுத சொல்றாங்க அந்த பெண்ணிடத்துல, நான் குர்ஆனை சொல்றேன் நீ எழுதிக்கிட்டே இரு. இந்த வசனம் வந்து வறுமையானால் குர்ஆனை எழுத சொல்லிட்டாங்க, இந்த வசனத்தை நீ எழுதும் போது நிட்லு என்கிட்ட கேளு, நான் ஓதுறேன், அதை நீ கவனி அப்படின்ட்டு சொல்றாங்க. அந்த அம்மா குர்ஆனை எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வசனம், அந்த குறிப்பிட்ட அந்த வசனம் வருவது என்ன வசனம்? ஹாஃபிது அல ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா, தொழுகைகளை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நடுத்தொழுகையையும் பேணி பாதுகாத்து கொள்ளுங்கள், பேணிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற வசனம். தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள், நடுத்தொழுகையையும் பேணிக் கொள்ளுங்கள் அப்படி சொல்றான். இந்த வசனம் தான் வரும்போது நிப்பாட்டுங்கிறாங்க. அதே மாதிரி அந்த பெண்மணி இந்த வசனம் வந்தோடனே நின்றுடுறாங்க. வந்தோடனே சொல்றாங்க, இந்த வசனம் வந்துருச்சுன்னு சொன்னோடனேயுமே அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த பெண்ணிடத்துல சொல்றாங்க, எழுத சொல்றாங்க, விளக்கத்தையும் எழுத சொல்றாங்க சேர்த்து. ஏன்னா சஹாபாக்கள் ஆரம்பத்தில் என்ன செஞ்சாங்கன்னா சில குர்ஆன் வசனங்களை என்ன செய்வாங்க, தஃப்சீர்களையும் அவங்களுடைய பிரதிகளில் எழுதி வச்சுக்கிட்டாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, இந்த வசனத்தை இப்படி எழுதுங்க, ஃபம்லத்த அலைய ஹாஃபிது அலஸ் ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா வ ஸலாத்தில் அஸ்ரி. தொழுகைகளை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நடுத்தொழுகையை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், வ ஸலாத்தில் அஸ்ரி. அந்த நடுத்தொழுகை எது? அசர் தொழுகை. வகூமு லில்லாஹி கானித்தின் சமிஅத்துஹா மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஓத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கேட்டிருக்கிறேன். யார் சொல்றா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இந்த ஹதீஸ் எங்க இருக்கு? சஹி முஸ்லிம்ல இருக்குது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஓதி இருக்கிறாங்க இந்த வசனத்தை. இப்ப நம்ம உள்ள குர்ஆன்ல எப்படி இருக்குது? ஹாஃபிது அலஸ் ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா தான் இருக்குது. தொழுகையை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நடுத்தொழுகையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் தான் இருக்குது. என்ன இல்லை? அசர் தொழுகையை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் இல்லை. ஆனா நபி எப்படி ஓதி காட்டி இருக்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு. அப்ப இது எந்த அடிப்படையில் உள்ளது? நடுத்தொழுகையை பேணி பாதுகாத்துக்கணும்னா உங்களுக்கு விளங்குமா? அது உங்களுக்கு தெரியல, அது மூடலாக விடப்பட்டிருக்கு. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஃப்சீர் படுத்துறாங்க. தஃப்சீர் படுத்தும் போது அதுக்கு நபி அவர்கள் எடுத்துக்கொண்ட வழிமுறை என்ன? கிராத்தா, அந்த வசனத்தை அப்படி ஓதி காட்டிட்டு தஃப்சீரையும் சேர்த்துறது. வ ஸலாத்தில் உஸ்தா, நடுத்தொழுகை, அது வந்து அசர் தொழுகை அப்படின்னு ஓதி காமிச்சிருக்கிறாங்க. இதுதான். அப்ப இந்த ஹதீஸை மறுப்பாங்களா? இதை மறுத்தாலும் மறுக்கலாம். இந்த ஃபித்னால ஊறி போன அந்த கூட்டத்துக்கு நமக்கு ஒரு ஆதாரம் எக்ஸ்ட்ரா சொல்லிட்டாரு. என்ன ஆதாரம்? ஆமா, இதையும் மறுப்போம், குர்ஆன் வசனத்தை வ ஸலாத்தில் அசர் இருக்குதா அப்படின்னு சொல்லி இதையும் என்ன செய்யலாம், மறுக்கலாம். குழப்பத்தில் போறவங்க போய் கொண்டு தான் இருப்பாங்க. அதனால தான் பாருங்க, உபை இப்னு கஅப், இப்னு அப்பாஸ் போன்ற எல்லா சஹாபாக்களும் இந்த வசனத்தை எப்படி படிச்சிருக்காங்கன்னா வஸ்ஸலாத்தில் உஸ்தான் படிச்சிருக்கிறாங்க. எதுக்கு? குர்ஆன்ல இப்படி இருக்கு எல்லாரும் படிக்கணுங்கிறதுக்காக இல்லை, இந்த வசனத்துடைய விளக்கை இதை தெரிஞ்சுக்கோங்கிறதுக்காக ஓதி காட்டுறது தஃப்சீருங்கிற அடிப்படையில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஓதி காமிச்சிருக்கிறாங்க. இது மாதிரி சஹாபாக்கள் நிறைய ஓதி காமிச்சிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், குர்ஆன்ல இருக்குது லில்லதீன யுலூன மின் நிசாயிஹிம், தங்கள் நம் மனைவிமார்களிடத்துல ஈலா செய்யக்கூடியவர்கள் 4 மாசம் எதிர்பார்க்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மனைவிமார்கள்ட்ட ஈலா செய்யக்கூடியவங்க 4 மாசம் இருக்கணுங்கிறான். ஈலா அந்த வார்த்தை பரவலாக சில அரபுகள்கிட்ட தெரிஞ்சாலும் எல்லா மக்களுக்கும் தெரியக்கூடிய ஒரு வார்த்தை இல்லை.
அதை இப்னு அப்பாஸ் அவங்க எப்படி விளக்குறாங்க தெரியுமா? லில்லதீன யுக்ஸிமூன மின் நிசாயிஹிம். எப்படி விளக்குறாங்க பாருங்க அழகா. தங்களுடைய மனைவிமார்களிடத்துல இனிமே உடலுறவு கொள்ள மாட்டேன்னு சத்தியம் செய்யக்கூடியவர்கள். ஈலா என்பது என்றால் அது சத்தியம், அது இக்ஸாம் அப்படின்னு அந்த வசனத்தை ஓதி காட்டி என்ன வார்த்தையோ அந்த வார்த்தையுடைய இடத்துல அதுக்குரிய விளக்கத்துக்குரிய சொல்ல போட்டு ஓதி காமிச்சிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் குரான்ல விளாண்டாங்களா? குரான்ல இல்ல சேர்த்தாங்களா? உங்களுக்கு புரியக்கூடிய சக்தி இல்லை. ஃபைன் ஃபாஉ, அல்லாஹ் அதிலே சொல்றான், அவர்கள் திரும்பி விட்டால், இப்படி சத்தியம் பண்ணிட்டு மனைவியோட சேர திரும்பினால், அதை உபை இப்னு காப் எப்படி படிச்சு காட்டுறாங்க? ஃபைன் ஃபாஉ ஃபீஹின்ன, திரும்பினால்னா மூடலா இருக்குது, அந்த மனைவிமார்கள் விஷயத்துல திரும்பினால். அப்ப இதெல்லாம் என்னது? தஃப்சீர். இந்த மாதிரி சஹாபாக்கள் நிறைய தஃப்சீர் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் கிராத்தா தான் இருக்கும். இது எதுவுமே குரான்கிற, இது குரான் எல்லாரும் ஓதணுங்கிற அடிப்படையில் அவங்க சொல்றது இல்லை. இந்த வசனத்துக்கு இது விளக்கம்ங்கிற அடிப்படையில் என்ன செய்யறது? ஓதி காட்டுறது. முஜாஹிதுங்கிற ஒரு அறிஞர் அழகா சொல்றாரு, குரான்ல ஜுஹுருஃப் என்ற ஒரு வார்த்தை வருது. அவ் யகூன லக்க பைத்தும் மின் ஜுஹுருஃப். காஃபியர்கள் நபியை பார்த்து சொன்னாங்க, உனக்கு ஜுஹுருஃபால் ஒரு வீடு இருக்கணும், அப்பதான் உன்னை நம்புவோன்னு சொன்னாங்க. முஜாஹிதுங்கிற அறிஞர் சொல்றாரு, முற்காலத்து முஜாஹிது ஒரு அறிஞர் இருந்திருக்கிறார், அவர் சொல்றாரு, அப்துல்லா இப்னு மசூத் அவர்களுடைய கிராத்தை கேட்கிற வரைக்கும் இந்த ஜுஹுருஃப்னா எனக்கு என்ன அர்த்தம்னே தெரியல. அவங்களுக்கு அவங்க அரபிகள் தான், அரபுகளா இருந்தா கூட சில நுட்பமான கரீபான சொற்களுக்கு, அரிதான சொற்களுக்கு அர்த்தம் தெரியாது. அப்ப இதை இப்னு மசூத் எப்படி ஓதி காட்டினாங்க மக்களுக்கு? அவு யகூன லக்க பைத்து மின் தஹப், தங்கத்தாலான வீடு, மின் தஹப் தங்கத்தாலான வீடு உனக்கு இருக்கணும். அப்ப ஜுஹுருஃபுக்கு என்ன அர்த்தம்? தங்கம்ங்கிறத அவங்க விளக்கி இருக்கிறாங்க. இப்ப இதை அவங்க குரான்ல விளையாண்டாங்களா, குரானுக்கு தொண்டு செஞ்சாங்களா? சொல்லுங்க நீங்க. சஹாபாக்கள் குரானுக்கு தொண்டு செஞ்சாங்களா, குரானுக்கு தஃப்சீர் பண்ணியிருக்கிறாங்களா, குரான்ல விளையாண்டு இருக்கிறாங்களா? இது மாதிரி நான் ஒரு சில உதாரணங்கள்லாம் சொல்லியிருக்கேன், இப்படி நிறைய இருக்குது. இதெல்லாம் புரிஞ்சுதான் இமாம் புகாரி, அதுக்கு தான் புகாரியை படிங்கிறது. நீ புகாரி புகாரின்னு கத்திரியே, அந்த புகாரியோட இமாம் தலைப்பு போடுறாரே, ஒரு ஹதீஸை கொண்டு வர்றார், ஹதீஸை நீ பொறுக்கி எடுத்துட்டு வர்றியே, அந்த பொறுக்கித்தனத்தை விடும் முத நீ அந்த ஹதீஸுக்கு இமாம் புகாரி என்ன தலைப்பு போட்டார் அந்த தலைப்பை பாரு. அந்த தலைப்பு போட்டால் அந்த ஹதீஸுடைய சரியான விளக்கத்தை இமாம் புகாரி தலைப்புல போட்டுருவாங்க. இமாம் புகாரி இதுக்கு இந்த ஹதீஸுக்கு என்ன தலைப்பு போட்டாங்க தெரியுமா? பாபுன் லைச அலைக்கும் ஜுனாஹுன் அன் தபுத்தகு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனுடைய அருளை தேடுவது உங்கள் மீது குற்றம் இல்லை. இந்த வசனத்தை பற்றிய விளக்கம் தஃப்சீர் தான் அழகா போட்டு கொண்டு வந்திருக்கார். இந்த வசனத்துக்கு இப்னு அப்பாஸ் என்ன தஃப்சீர் சொன்னாரு, அதைத்தான் இமாம் புகாரி கொண்டு வந்திருக்கார். புகாரியை ஏத்துக்கிருவியான்னு கேட்கிறியே, அந்த புகாரி என்ன சொன்னாரு? இப்னு அப்பாஸ் குரான்ல விளையாண்டுருக்காரு பாருன்னு சொல்லி தலை போட்டாரா ஒன்ன மாதிரி?
உனக்கு இந்த மாதிரி ஒரு சிந்தனை வருதுல, நீ புகாரியை கேட்குற, நீ புகாரி இமாம் உனக்கு வந்த கேடுகட்ட சிந்தனையா இமாம் புகாரிக்கு வந்துச்சு? அவங்க எப்படியா தலைப்பு போட்டாங்க? இப்னு அப்பாஸ் குரானில் விளையாண்டிருக்கிறார், குரானில் உள்ள இல்லாதெல்லாம் சொருகி இருக்கிறார் பாருங்கள் என்று தலைப்பு போட்டு இந்த ஹதீஸை கொண்டு வந்தாரா? என்ன போட்டாரு? இந்த வசனத்துக்கு இப்னு அப்பாஸ் சொன்ன விளக்கத்தை பாருங்க, தஃசீரை பாருங்க. உண்மையில இந்த தஃசீர் நமக்கு தேவைங்க. ஏன்னா இந்த வசனத்துல ஒரு முழுமையான விளக்கம் இருக்குதா? உங்கள் இறைவனுடைய அருளை தேடுவது உங்கள் மீது குற்றம் இல்லைன்னா என்ன? நிறைய பேருக்கு விளங்காது. அது அழகா இப்னு அப்பாஸ் விளக்குறாங்க. எவ்வளவு அழகா விளக்குறாங்க பாருங்க. உக்கால் அது மாதிரி மஜன்னா போன்ற அறியாமை காலத்துல சில சூக்குகள், கடைத்தெருவுகள் இருந்தது. ஹஜ்ஜுடைய காலத்துல இந்த கடைத்தெருகளில் வியாபாரம் செய்யறது குற்றம்னு மக்கள் நினைச்சாங்க. மக்கள் என்ன நினைக்க ஆரம்பிச்சாங்க, ஹஜ்ஜுடைய காலகட்டம் வந்துருச்சு, இப்போ அல்லாஹ் தான் நம்ம நினைக்கணும், இந்த மாதிரி நம்ம கடைத்தெருவில் வந்து பிஸ்னஸ் செய்கிறோமே, இது குற்றம்னு மக்கள் நினைச்சாங்க. அல்லாஹ் அதுக்கு பதிலாகத்தான் அல்லாஹ் என்ன செஞ்சானே இந்த வசனத்தை இறக்குனா, இல்லை இல்லை, ஹஜ்ஜுடைய காலத்தில் நீங்கள் வியாபாரம் செய்கிறது உங்கள் மேலே குற்றம் இல்லை. அப்போ ஹஜ்ஜுடைய காலம்னு அந்த இடத்துல மென்ஷன் பண்ணாதான் இந்த அர்த்தம் விளங்கும். அதனால தான் இப்னு அப்பாஸ் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா விளக்குறதுக்காக ஃபீ மவாசிமில் ஹஜ், ஹஜ்ஜுடைய காலத்தில் பிஸ்னஸ் செய்கிறது குற்றம் இல்லை அப்படின்ட்டு சொன்னாங்க. இது தஃசீர் தானே. அப்போ இதை போய்கொண்டு இவர்கள் எப்படி சித்தரிக்கிறார்கள் என்பதை நீங்கள் பாருங்கள் சகோதரர்களே. அதனால் நான் மக்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த ஃபித்னாவை விட்டுருங்க, இந்த ஃபித்னாவாதிகளையும் விட்டுருங்க. ஃபித்னாவை செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வை பயந்துக்கோங்க. இதை கூட நீங்கள் தக்லீத் பண்ணி ஒரு சஹாபியை குறை செய்கிற விஷயத்துல கூட தலைவர் என்ன குற்றச்சாட்டை வச்சாரோ அதை அப்படியே எடுத்து நீங்கள் பேசுறீங்களே, அல்லாஹ்வுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாமா? அந்த நல்ல மக்களை இப்படி ஒரு கெட்ட ஒரு தோற்றத்தில் மக்களிடத்துல நீங்கள் ஏற்படுத்தி விடுறது வந்து நியாயமா என்பதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நேரான வழியை கொடுப்பான். ஃபித்னாவாதிகள் இது மாதிரியான குழப்பங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதுக்குரிய பதில்கள் ஒன்றொன்றாக சொல்லப்படும். அப்போ என்ன ஆகும்? மக்களை உன்னை பற்றி புரிவாங்க. மக்கள் உன் மத்தியில் உனக்கு ஏதோ சில நல்ல பேர்கள் இருக்குது, அந்த பேரை கெடுத்துக்கிறாத, கெடுக்க வேண்டாம். உன் மேலே உள்ள நல்ல அபிப்பிராயத்தை நீங்களே சீர்குலைத்துக் கொள்ளாதீர்கள் என்ற ஒரு அறிவுரையை சொல்லி இந்த உரையை நாம் நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.